ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நில். நீ நிச்சயமாக இந்த வராகி அம்மாவிடம் இருந்து ஒரு முக்கிய உண்மையை இன்று தெரிந்துவிட்டுத்தான் போகப் போகிறாய். அப்படி என்ன உண்மையை வராகி அம்மா நமக்கு கொண்டு வந்துள்ளாய் என்று தானே நீ பயந்து கொண்டிருக்கிறாய். முழுமையாக கேள், அப்பொழுதுதான் புரியும் உனக்காக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. புரியாமல் தவிக்கும் இந்த வேளையில் உன்னை சூழ்ச்சி வலைகளில் இருந்து காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாமல் உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு நபரையும் நான் அடையாளம் காட்டப் போகிறேன். அவரே நாளை தேடி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகிறார். நான் தெரியாமல் இதை உன்னிடம் செய்துவிட்டேன். உனக்கு தீ வினைகளை நான் செய்ததால் மட்டும்தான் உன் வெற்றி அங்கு தடைப்பட்டு கொண்டிருந்தது. நீ வராகி அம்மாவின் செல்ல குழந்தை என்று தெரியாமல் செய்துவிட்டேன். அதனால்தான் நான் இப்பொழுது தாங்க முடியாத தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை மன்னித்துவிடு என்று சொல்ல கூடிய அளவிற்கு இந்த வராகி அம்மா தத்ரூபமாக உனக்கு நேரடியாக உதவிகளை செய்வதற்கு வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, அங்கு கஷ்டப்படுவதை நான் அனுமதித்திருப்பேன் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். ஒரு பொழுதேனும் நான் அதற்கு இடம் கொடுக்கப் போவதில்லை. உனக்கு தண்டனைகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ செய்யாத தவறுக்கு குற்றம் குறைகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். பழி பாவங்களை நீயும் ஏற்றுக்கொண்டே இருப்பதனால் நான் அமைதி காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவர்கள் நினைத்து கொண்டார்கள். அதுவல்ல குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டம் என்றால் இந்த வராகி அம்மா பார்த்துவிட்டு நான் அமைதி கொள்ள மாட்டேன். நீ விரும்பியதை உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன் என்று சத்திய வாக்கு அளித்தேன் அல்லவா? அதன்படித்தான் நான் இப்பொழுது இறுதி கட்ட பணிகளில் இருந்து கொண்டு இருந்தேன். அதனால்தான் உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சிகள் வலைகளை கொஞ்சம் கண்டும் காணாமலும் இருந்து கொண்டு அமைதி காத்து கொண்டிருப்போம். என் குழந்தைகளுக்கானதை கையில் கொடுத்த பிறகு அவர்களை பார்த்து கொண்டு அமைதி காத்து கொண்டிருப்போம். என் குழந்தைகளுக்கானதை கையில் கொடுத்த பிறகு அவர்களை பார்த்து கொள்வோம் என்று நானும் அமைதி காத்து கொண்டிருந்ததால் அவர்கள் உன் தலைக்கு மேல் ஏறிவிட்டு இனி உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று உன்னிடம் சொல்லிவிட்டு போய்விட்டார்களே என்று நீ நினைக்கிறாய். நீ அனுமதித்து கொண்டிருக்கிறேனோ என்று நீயும் நினைக்கிறாய். அதை எப்படி நான் அனுமதிப்பேன்? என் குழந்தைகளுக்கு தாண்டி எனக்கு என்ன இருக்கிறது? உனக்கு உதவி செய்வதற்குத்தான் இந்த வராகி அம்மா இருக்கிறார். எப்பொழுதும் என் குழந்தைகளுக்கான கவலைதான் எனக்கான கவலை என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலிலும் நீயோ இன்று எனக்கானது நிறைவேறி விடாதா, இன்று எனக்கான ஆசை நிறைவேறி விடாதா என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் உன் வாழ்க்கையில் நான் கரம் பற்றி தருவதற்காக தான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக குழந்தையே அங்கு மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? கலங்கிய விழிகளும் கலங்கிய உன் கண்ணீரும் பதில் சொல்லக்கூடிய காலத்தை உன் வராகி அம்மா உருவாக்கி விட்டேன். உன்னை யார் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். உனக்கு யார் துரோகம் செய்வினை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் செய்துவிட்டு ஏன் அம்மா எனக்கு இப்படி ஒரு நிலைமையை நீங்கள் அனுமதித்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் என்ன பழி பாவத்தை சுமக்க பிறந்திருக்கிறேனா, அல்லது என்னுடைய கர்மாக்கள் அங்கு அதிகமாக இருக்கிறதா என்று நீங்கள் நினைக்கலாம். உன் கர்மாக்களை குறைப்பதற்கும் உன் பழி சொல்லுக்கும் ஒரு தொடர்பு இருக்கத்தான் செய்கிறது. அதற்காக அவர்கள் என்ன சொன்னாலும் நீ கேட்டுக்கொண்டு தான் இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உனக்கான சரியான நேரம் வரும் வரை காத்து கொண்டிரு என்று தான் சொல்கிறேன். உன் வெற்றியை நான் தரும்போது அவர்களுக்கான வெகுமதியை அவர்களிடம் நீ அங்கு காண்பித்து விடு. இதுதான் அவர்களுக்கு நீ கொடுக்கும் தண்டனையாக இருக்கும். உன்னால் முடியாது ஒன்று உன்னால் முடியாது என்று தானே சொன்னார்கள். உன்னை எப்படியாவது ஏமாற்றி உன் வெற்றியை பெற்றே ஆக வேண்டும் என்று தானே சொன்னார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காக அவர்களை தாண்டி செல்லாமல் இருக்கிறாய்? அவர்களை பற்றிய நினைவை மட்டும் உன் மனதில் வளர்த்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் சரி, நம் மனதோடு இருந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லலாம். ஆனால் அதற்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்களின் குணத்திற்கும் உங்களது குணத்திற்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது குழந்தையே. என் குழந்தைகள் எவ்வளவு இரக்க குணம் உள்ளவர்கள், எவ்வளவு தூய்மையான உள்ளத்தை படைத்தவர்கள். அப்படி இருக்கும்போது உன்னை பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டு அவர்கள் சந்தோஷமாக அவர்கள் இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உன்னம் சற்றும் அனுமதிக்க போவதில்லை. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் என் அனுமதி பெற்றுத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ முழுமையாக உணர்ந்தால்தான் நீ உன் வெற்றியை பெறுவதற்கான சாத்திய கூறுகளை நான் அதிகரித்து கொண்டே இருப்பேன். நீயோ விழுந்து விட்டேனே என்று எண்ணிக்கொண்டிருப்பதை விட விழுந்து விழுந்து எழுந்து கொண்டே இருக்கிறேன். அதை நினைத்து சந்தோஷப்படு. ஏனென்றால் விழுந்து விடுபவர்கள் எல்லோரும் எழுந்து விடுவதில்லை. இந்த வராகி அம்மாவின் பெயரை சொல்லி யார் எழுந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இங்கு வெற்றி கனியை பறிக்க முடிகிறது.
வெற்றி மகுடத்தை சூடுவதற்கு நான் வந்து கொண்டிருக்கும் போது உன்னை கீழே தள்ளி விடுபவர்கள் பற்றி நீ கவலை கொள்ளாதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். கலங்கிய விழி இப்பொழுது இரத்த கண்ணீர் மட்டும்தான் வரவில்லை. அத்தனை சோகங்களையும் நான் அனுபவித்து விட்டேன். அம்மா, இனியும் எனக்கு என்ன இருக்கிறது? வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது. நடப்பதை பார்த்தெல்லாம் இனி நான் அங்கு அமைதியாக இருப்பதனால் என்னை எல்லோரும் கெட்டவர்கள் என்றல்லவா சொல்லியாச்சு. இனியும் பேர் எடுப்பதற்கு என்ன இருக்கிறது? என்ன பட்டங்கள் எல்லாம் எடுக்கக்கூடாதோ அத்தனையும் எடுத்து விட்டாகி ஆகிவிற்று. இனி எல்லாம் முடிந்துவிட்டது. என் வாழ்க்கை அவ்வளவுதான். என் வெற்றியை யாராலும் தர முடியாது என்று உனக்குள் நீ எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதே. மற்றவர்கள் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும். நான் தான் உனக்கு சொல்லியிருக்கிறேனே, என் கடைசி நிமிடத்தில் கூட உன் வழிக்கான, உன் வாழ்க்கைக்கான நல்ல விடியலை, அதிசயத்தை இந்த வராகி அம்மா காண்பிப்பேன் என்று. அதன் பிறகும் நீ எதற்காக மனதிற்குள் வருந்திக் கொண்டிருக்கிறாய்? உன் மனதில் பட்ட எண்ணங்களையும் ஆசைகளையும் நீ வளர்த்து கொள்வதற்கு உன் முயற்சியையும் தன்னம்பிக்கையும் மட்டும் விட்டுவிடாமல் உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை கனவு காண்பதோடு இல்லாமல் செயல்படுத்தி கொண்டிரு. உன் செயல்களையும் உன் சிந்தனைகளையும் கவனமாக இருக்கிறேன் என்று ஒவ்வொரு செயல்களையும் கவனமாக சென்றாலே போதும். நீ அங்கு பெறும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நான் தான் உன்னிடம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேனே, நான் தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் யார் தடுத்தாலும் எவர் தடுத்தாலும் இங்கு நிறுத்த முடியாது என்று. உனக்கானதை உன்னிடத்தில் நான் தந்துதான் தீருவேன் என்று சொன்ன பிறகும் ஏன் என்னை நம்பாமல் நீ அங்கு எதை எதையோ செய்து கொள்கிறாய்? உன் வாழ்க்கை இப்பொழுது உன் கையில் பத்திரமாக இருக்கிறது. என் ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ளும் போது, என் முழுமையான பக்தியை நீ பெற்றுக்கொள்ளும் போது உனக்கான அனைத்தையும் ஒவ்வொன்றாக பெறத்தான் போகிறாய். கலங்கிய விஷயம் என்று இனி என்ன இருக்கிறது? எல்லாமே இனி உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கைக்கு இனி என்ன தேவையோ அதை நான் தருவதற்கு வந்துள்ளேன். உனக்கு சந்தோஷம் கொடுக்கும் எதுவோ அதை கொடுப்பதற்காகத்தான் என்ற இந்த வராகி அம்மா வந்துள்ளேன். மாற்றத்தை பற்றியெல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு எல்லாவற்றிற்கும் ஒரு விடை இருக்கத்தான் செய்யும். உனக்கான பதில் கிடைக்கும். நீ நினைத்ததை அடைவாய். எல்லா வாய்ப்புகளும் உனக்கு நான் கொடுத்து விட்டேன். நன்மையை மட்டும்தான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.